ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு, நம்முடைய இறை அனுபவங்களை பிறரிடம் பகிர்ந்து கொள்ளலாமா அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க. இறைவனுக்கும் நமக்குமான தொடர்பு, அதன் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய சில நல்ல இறை அனுபவங்கள், இதையெல்லாம் நாம் பிறரோடு பகிர்ந்து கொள்ளலாமா? இந்த தலைப்பை பத்தி ஏன் உங்ககிட்ட நான் பேசணும் அப்படின்னு நினைச்சேன்னா, அதற்கு சில காரணங்கள் இருக்கு. நிறைய பேரு என்கிட்ட கமெண்ட்ஸ்லயுமே சரி, அல்லது நேரடியாக சந்திக்கும் போதும் சரி, ஒரு தகவல் சொல்றாங்க. அம்மா, நாங்க இந்த இடத்துக்கு போறோம், இந்த தெய்வத்தை வணங்குறோம், இந்த மாதிரி ஒரு அனுபவம் எங்களுக்கு கிடைக்குது, எங்களுக்கு இப்படி கிடைச்சுது அப்படிங்கிறத நான் என்னுடைய உற்றார் உறவு நட்பு சுற்றத்தாரோடு நாங்கள் பகிர்ந்து கொள்ளுவதற்கு ஒரு சூழல் ஏற்படும் போது நாங்க அதை பகிர்ந்து கொள்றோம். அப்படி பகிர்ந்து கொள்ளுகிற போது சிலர் அதை ரொம்ப சரி, நல்லது, ஆஹா அப்படிலாம் எடுத்துக்கிறாங்க. சிலர் வந்து அதை ரொம்ப கேலி, ஆமா அதெல்லாமா நடக்கும், என்ன நீ என்ன நல்ல ரீல் ஓட்டுற அப்படிங்கிற மாதிரிலாம் எங்களை வந்து ஒரு கேலியும் கிண்டலுமா வந்து எங்களை பேசுறாங்க. இது நியாயமா அப்படின்னு சில பேர் கேட்குறாங்க. இந்த மாதிரி சொல்லலாமா அப்படின்னும் கேட்குறாங்க. பொதுவா ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும், அனுபவம் அப்படிங்கிறது என்ன? அனுபவம் என்பது அவரவர் அனுபவித்து அறிந்து கொள்வது. இன்னொருவருடைய அனுபவம் எனக்கு அனுபவமாக அமையுமா அப்படின்னா அமையாது. அல்வா நல்லா இருக்கு, அல்வா நல்லா இருக்குங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனா ஒவ்வொரு அல்வாவும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் இல்லையா? திருநெல்வேலியில அல்வா ஒரு மாதிரி இருக்கும், பாம்பே அல்வா ஒரு மாதிரி இருக்கும், முந்திரி அல்வா ஒரு மாதிரி இருக்கும். ஒவ்வொரு அல்வாவும் ஒவ்வொரு சுவையில இருக்கும். அல்வா இனிப்பா இருக்கும் பொதுவா, அவ்வளவுதான் தெரியும். ஆனா அதை ருசித்து பார்க்கிறவருக்கு மட்டும்தான் தெரியும் அது என்ன மாதிரி அனுபவத்தை தந்தது. இன்னொருத்தர்கிட்ட போய் அல்வா இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு சொல்லி புரோஜனமே கிடையாது. அப்போ அனுபவம் என்பது என்ன? அவரவர் அனுபவித்து அறிந்து கொள்ளுவது, அது அனுபவம் ஆகும். தெய்வீக அனுபவங்களும் அது போலத்தான். அவரவர்கள் அனுபவிப்பதை, அதனுடைய உயர்வை, அதனுடைய சிறப்பை அந்தந்த ஆன்மாதான் அனுபவித்துக் கொள்ள முடியும். அப்ப அதை இன்னொருத்தர்கிட்ட நாம சொல்லி அந்த இன்னொருத்தர் அதே அனுபவத்தை பெறப்போகிறாரா அப்படின்னா கிடையாது. அப்ப இன்னொருத்தர்கிட்ட நம்ம சொல்லவே கூடாதா அப்படின்னு நீங்க கேட்பீங்க. இப்ப இதுல அடுத்த சந்தேகமும் உங்களுக்கு வரும். இப்படி அருளாளர்கள் நினைத்திருந்தால், குருமார்கள் நினைத்திருந்தால் நமக்கு தெய்வ அனுபவத்தை பத்தி சொல்லாமலே போயிருப்பாங்களே அப்படின்னு. உண்மைதான். மாணிக்க வாசகர்ல இருந்தே எடுப்போம். முதன் முதல்ல மாணிக்க வாசகர் திருவாசகம் எழுதுகிறார். இறைவன் என்னை ஈர்த்து ஆட்கொண்டார், நான் சும்மா சாதாரணமா தான் போனேன், என்ன அவரே ஈர்த்து ஆட்கொண்டார், எனக்கு அவர் உபதேசம் பண்ணார், எனக்கு அவர் கருணை காட்டினார், என்னை விட்டுட்டு போயிட்டார், திரும்ப வந்து என்னை கூட்டுட்டு போன்னு நான் கதறினேன். அவருடைய அனுபவத்தை எனக்கு தருகிற போது என்னுடைய உடல்ல அப்படியே தேன் சொரிந்தது, பால் சொரிந்தது, எல்லாம் எழுதுறார், எல்லா அனுபவமும் எழுதுறார். உண்மைதான்.
ஆனா எழுதும் போது அவர் அதை எப்படி எழுதுறார், அதுதான் இங்க பிரச்சனையே. அவர் எழுதும் போது எத்தனை இடத்துல 46 47 இடத்துல தன்னை நாய் நாய் நாய்ன்னு எழுதுறார். கடையேன்னு எத்தனை இடத்துல எழுதினாருன்னே தெரியல, அத்தனை இடத்துல எழுதுறார். நான் ஒரு கடையவன், நான் ஒரு சின்னவன், தகுதியே இல்லாதவன் அப்படின்னு தன்னை எவ்வளவு குறைத்து எழுதுகிறார். அதுல என்ன சொல்றார் மாணிக்க வாசகர்? மாணிக்க வாசகர் நம்மளை பார்த்து, நீங்க எல்லாரும் எங்கிட்ட வாங்க, உங்க பிரச்சனை என்னன்னு சொல்லுங்க, அதை நான் போய் சிவபெருமான்கிட்ட கேட்கிறேன், அவர் என்ன பதில் உங்களுக்கு சொல்ல சொல்றாரோ அதை வந்து நான் உங்களுக்கு சொல்றேன், அப்புறமா நீங்க அதை செய்யுங்க அப்படின்னு எதுலையா சொல்லி இருக்கிறாரா? சொல்லலையே. தன் அனுபவத்தை சொன்னார். சொல்லி முடிக்கும் போதெல்லாம் நமக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்தார். இது எனக்கு மட்டுமல்ல உனக்கும் வாய்க்கும், நீயே இந்த அனுபவத்தை இறைவனிடத்தில் பெற்றுக்கொள் அப்படின்னு தான் சொன்னார். மாணிக்க வாசகர் நமக்கு தெரியலீங்க, எத்தனையோ முதன் முதல்ல எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இருந்தார். இப்ப சமீபமா யாரையாவது உதாரணமா சொல்லுங்க அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா நான் முதல்ல சொல்றது அருணகிரிநாத சுவாமிகள் தான். என்னுடைய குருநாதர் வள்ளல் வாரியார் சுவாமிகளுக்கு பரமகுருநாதராக விளங்கியவர் அருணகிரிநாத சுவாமிகள். அருணகிரிநாத சுவாமியும் நமக்கு நிறைய முருகனுடைய அனுபவங்களை சொல்றார். நான் ஒண்ணுமே தெரியாத ஒரு முட்டாளா இருந்தேன், சாகலாம்னு மேலிருந்து கீழே குதிச்சேன், அப்போ முருகன் என்ன காப்பாத்தினார், எனக்கு உபதேசம் பண்ணினார், நான் வழி தெரியாம போகும்போது எனக்கு அவர் வழிகாட்டினார். எல்லாம் சரி, எங்கேயாவது ஒரு இடத்துல அவர் தன்னை உயர்த்தி ஏதாவது பேசி இருக்கிறாரா? இல்ல நீங்க என்கிட்ட வந்து சொல்லுங்க, நான் முருகன்கிட்ட கேட்டுட்டு உங்களுக்கு சொல்றேன், முருகன் உங்களுக்கு இதை சொல்ல சொன்னாரு அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்றேன், நீங்க அதை கடைபிடிங்க அப்படின்னு எங்கேயாவது சொல்றாரா? சொல்லலையே. வழிய ரொம்ப தெளிவா எழுதி வச்சுட்டார். நாள் என் செய்யும், வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடும் கூற்று என் செய்யும், குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. இந்த பாடலை நீங்க பாடினீங்கன்னா உங்களுக்குன்னு பாடின மாதிரியே இருக்கும். அருணகிரிநாதர் பாடினா அருணகிரிநாதருக்குன்னு பாடின மாதிரி இருக்கும். இன்னொருத்தவங்க பாடினா இன்னொருத்தவங்களுக்குன்னு எழுதின மாதிரி இருக்கும். எங்கேயுமே அருளாளர்கள் என்னை நாடி வந்து நான் உங்களுக்கு அந்த வழியை கேட்டு சொல்றேன் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்களா அப்படின்னா கிடையவே கிடையாது. அருளாளர்கள் காட்டிய இந்த வழியை தான் குருமார்கள் காட்டினார்கள். இப்ப அப்படியே அருணகிரிநாதர்கிட்ட இருந்து நான் என்னுடைய குருநாதருக்கு வர்றேன். என்னுடைய குருநாதர் வள்ளல் வாரியார் சுவாமி அவர்கள் எத்தனை ஆண்டு காலம் இந்த ஆன்மீக சேவை சொற்பொழிவு செய்திருக்கிறாருங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். அவருடைய சொற்பொழிவை எத்தனை பேரு கேட்டு இன்னமும் அதை அப்படியே நினைவுல வச்சு, நான் பார்க்கும் போதெல்லாம் நிறைய இடத்துல நிறைய பேர் சொல்லுவாங்க, அம்மா அவர் ஒரு சின்ன புக்கு கொடுத்தாருமா, எனக்கு ஒரு பூ கொடுத்தாரு, எனக்கு ஒரு மாலை தூக்கி போட்டார், அதெல்லாம் இன்னும் நான் ஞாபகமா அப்படியே என்னுடைய மனசுல பதிய வச்சிருக்கிறேன்னு சொல்றீங்க இல்லையா? அப்போ வாரியார் சுவாமிகள் தன்னுடைய பேச்சுல எவ்வளவு அழகா எவ்வளவு தெளிவா நமக்கு சொல்லி கொடுத்துருக்கிறாரு. கடவுளை போய் அருளாளர்கள் காட்டிய வழியில அடைங்க.
அந்த அருளாளர்கள் என்ன சொன்னாங்களோ அதை அப்படியே நீங்கள் போய் உங்கள் அனுபவமாக பெறுங்கள் அப்படின்னு தான் என்னுடைய குருநாதர் பதிவு பண்ணியிருக்கிறார். இப்படி வழி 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 வழியாக நம்முடைய அருளாளர்கள் இதைத்தான் நமக்கு பதிவு செய்திருக்கிறார்களே தவிர, நாம போய் இறைவனோடு தொடர்பு படுவதற்கு இன்னி ஒரு நபர் நமக்கு தேவையா அப்படின்னா தேவையே இல்லையே. குருநாதர் வழியை காட்ட போறார், அந்த வழியில என்னன்னு நாம போய் நாம் தான் அந்த அனுபவத்தை பெற போகிறோம். அப்ப அந்த அனுபவத்தை நாம் தான் அனுபவிக்கணும். இப்போ நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல கேட்கும் போது நீங்க சொல்லுங்க, நீங்க இப்போ வந்து கைலாயம் போயிருக்கிறீங்க, நீங்க வந்து முக்திநாத் போயிருக்கிறீங்க, நீங்க இப்போ திருச்செந்தூர் போகும்போது உங்களுடைய அனுபவம் எப்படி இருக்குன்னார். என்னுடைய அனுபவம் எனக்கு அனுபவம். அதே மாதிரி ஒரு சிலர் நம்ம கமெண்ட்ஸ்ல கூட தொடர்ந்து ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து தொடர்ந்து கேட்டுட்டே இருந்தார், உங்களுடைய இறை அனுபவங்களை பத்தி நீங்க ஏன் வந்து எங்களோட பகிர்ந்து கொள்ள மாட்டேங்கிறீங்க, எங்களுக்கு ஏன் அதை சொல்ல மாட்டேங்கிறீங்க, அதை பத்தி நீங்க சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தார். இப்ப என்னுடைய இறை அனுபவங்களை எல்லாம் நான் இந்த மாதிரி பல வருஷமா தொடர்ந்து நான் இதை இப்படியே சொல்லிட்டு இருந்தேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்நேரம் பலரும் என்னையும் ஒரு சாமியாரா ஆக்கியிருப்பாங்க. என்ன, நான் வந்து இதை கடவுள்கிட்ட நான் கேட்டு சொல்றேன், நீங்க இந்த பிரச்சனையை சொல்லுங்க, நான் உங்களுக்கு வழி என்னன்னு யோசிச்சு நான் உங்க கடவுள் என்ன சொல்றாரோ அதை நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு நான் சொல்றது கிடையாது. ஆனா அதுக்கு பதிலா நான் இன்னொன்னு சொல்றேன், என்னன்னா அருணகிரிநாதர் என்ன சொன்னாரோ அதை நீங்க செய்யுங்க, பட்டினத்து சுவாமி என்ன சொன்னாரோ அதை நீங்க செய்யுங்க, நமக்கு ஒவ்வொரு அருளாளர்களும் என்ன சொல்லி இருக்கிறாங்களோ அதை நீங்க செய்யுங்க, இதை நான் சொல்றது கிடையாது. என் குருநாதர் ரொம்ப அழகா அதை மேடையில சொல்வார், நான் ஒரு போஸ்ட் மேன் அப்படின்பார். நான் அதை மாத்திக்கிட்டேன், நான் ஒரு போஸ்ட் உமன் அப்படின்னு மாத்திக்கிட்டேன். ஏன்னா ரெண்டு பேரும் வேலை செய்யறாங்கல்ல, அதனால நான் சொல்லுவேன் பல முறை, நான் ஒரு போஸ்ட் உமன். கடிதத்தை நானே எழுதி உங்களுக்கு கொடுக்க முடியாது, அருளாளர்கள் எழுதி வச்சிருக்கிற கடிதத்தை கொண்டு வந்து உங்களுக்கு நான் சேர்ப்பிக்கிறேன். சேர்ப்பிக்கிற வேலை தான் நான் செய்யறேனே தவிர, நான் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கலாமே தவிர, நான் போய் இதை கேட்டு வந்து உங்களுக்கு சொல்றேன் அப்படிங்கிறது சரியான வழி கிடையாது. இதை நான் திடமா உறுதியான மனதோடு நீண்ட காலமாக என்னுடைய வாழ்க்கையில ஒரு கொள்கையாகவே இதை நான் கடைபிடிச்சிட்டு இருக்கிறேன். இப்ப இதை தான் நான் உங்களுக்கும் நான் சொல்ல போறேன். உங்களுக்கும் இறை அனுபவம் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்பட்டிருக்கும். அந்த இறை அனுபவத்தை நல்லா அனுபவிங்க, நல்லா ரசிங்க, நல்லா உங்களுக்குள்ளேயே அதை திரும்ப திரும்ப மாணிக்க வாசகர் சொன்னது போல, அருணகிரிநாதர் சொன்னது போல அதுல ஊறி திளைத்து அள்ளூரி என்னென்ன வார்த்தையெல்லாம் அதுல உங்களுக்கு போட முடியுமோ அந்த வான்கருணை எல்லாம் நீங்க நல்லா அனுபவிச்சுக்கோங்க. ஆனா யாரிடத்தில் அதை நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும், யார்கிட்ட சொல்லணும், ரொம்ப யோசிக்கணும், ரொம்ப ரொம்ப யோசிக்கணும். இல்லைன்னா இந்த சமூகத்தினுடைய கேலிக்கும் கிண்டலுக்கும் நாம் ஆளாக வேண்டிய நிலைமை அப்படிங்கிறது ஏற்படும். அதோட இன்னொன்னை நாம ஒரு பக்கம் தேவையில்லாம வளர்த்துக்கிட்டே போகக்கூடாது. என்ன தெரியுமா, தேவையில்லாம இறைவனுக்கும் நமக்கும் நடுவுல ஒரு ஆள் எதுக்கு?
ஏன் யோசிங்க, கடவுள் ஏன் இன்னொரு ஆள் சொன்னாதான் நம்ம கிட்ட என்ன சொல்லணும்னு நம்ம கிட்ட வந்து சொல்ல தெரியாதா? ஏன் இன்னொருத்தர் மூலமா கடவுள் நமக்கு சொல்லணுமா? தேவையே இல்லையே. நம்ம தகுதிக்கு இறைவன் நம்மிடத்திலும் வருவார். நாம ஒண்ணும் அவ்வளவு கீழ்த்தரமா அவ்வளவு ஒண்ணும் மோசமா நம்ம போயிரல. மாணிக்க வாசகர் தெளிவாவே நமக்கு சொல்றார், என்னை விட கடைக்கோடியில இருக்கிற ஆன்மா உலகத்துல கிடையாது, எனக்கே இறைவன் வந்து அருள் பண்ணினானா ஏன் உங்களுக்கு எல்லாம் வரமாட்டார் அப்படிங்கிற நம்பிக்கையை நம்ம கொடுத்திருக்கிறார். நம்ம அப்படி நினைப்போம், நான் ரொம்ப பாவம் பண்ணவங்க, எனக்கு ரொம்ப பாவம் இருக்கு, என்கிட்ட எல்லாம் கடவுள் வந்து சொல்லுவாரா அப்படின்னு. கிடையவே கிடையாது. உங்களுக்கு ஒண்ணு சொல்லணும்னு கடவுள் முடிவு பண்ணிட்டா அதை உங்ககிட்ட மட்டும்தான் அவர் சொல்லுவார், வேற யார்கிட்டயும் அவர் சொல்ல மாட்டார். அதனால இறைவனோடு நீங்கள் தொடர்பு படுங்கள். நல்ல அருளாளர்கள், நல்ல பெரியோர்கள், நல்ல ஞானியர்கள், நல்ல ரிஷிமான்கள் எவ்வளவோ நல்ல வழியை நமக்கு காட்டி இருக்கிறாங்க. அதை கடைப்பிடிங்க, அந்த வழியில போங்க. அதை விட்டுட்டு இப்படி போனா நல்லது வருமா, இவர் சொன்னதை கேட்கலாமா, அவர் சொன்னதை கேட்கலாமா, அவங்க வழியில போலாமா, இவங்க வழியில போலாமான்னு மனதை அலைய விட்டு தேவையில்லாத குழப்பத்திற்கு ஆளாக வேண்டாம் அப்படிங்கிறது தான் உங்களுக்கும் நல்லது, நம்மை சார்ந்து இருக்கக்கூடிய சமூகத்திற்கு மிக நல்ல ஒரு ஆரோக்கியமான பக்தியாக அது இருக்கும். அதனால எப்பயுமே இதை நீங்க தெளிவா மனசுல வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒரு இறை அனுபவம் ஏற்பட்டிருக்கா, சந்தோஷமா அனுபவிங்க, நிம்மதியா அனுபவிங்க, மகிழ்ச்சியா அனுபவிங்க. என்கிட்ட நிறைய பேர் கேட்பாங்க, அம்மா இந்த அனுபவம் எப்படி இருந்தது, நீங்க போயிட்டு வந்தீங்களே எப்படிங்க இருந்தது? நல்லா இருந்ததுங்க, ரொம்ப சிறப்பா இருந்ததுங்க. நீங்க ஒரு முறை போய் பாருங்களேன், நீங்க ஒரு முறை இந்த மாதிரி கும்பிட்டு பாருங்களேன். என்னுடைய பதிவுகள்ல எல்லாம் நிறைய சொல்வேன், நீங்க இந்த மாதிரி இந்த கடவுளை கும்பிட்டு பாருங்களேன், உங்களுக்கு என்ன தோணுதுன்னு கமெண்ட்ஸ்ல எழுதுங்களேன் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்? அல்வா உங்களுக்கு தான் ருசிக்கும், எனக்கு ருசித்த அல்வா வேற, உங்களுக்கு ருசிக்கும் அல்வா வேறு. அதனால சுவையிலேயே இவ்வளவு வேறுபாடு இருக்கிற போதே இறை அனுபவம் என்பது ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக அணு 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 அணுவாக இறைவன் நம்மை ஆட்கொண்டு அருளக்கூடிய கருணை. அந்த வான் கருணையை நாமே அனுபவித்த, நாமே அதை மகிழ்ச்சியா நம்ம கிட்ட வச்சுக்கணும். பெரியவங்க ஒரு வார்த்தை தெளிவா சொல்லி இருக்கிறாங்க, சிற்றின்பத்தையும் பேரின்பத்தையும் வெளியே சொல்லுபவன் முட்டாள். அதை விட பெரிய முட்டாள் யாரு? அது எப்படி இருக்கும்னு இன்னொருத்தண்ட போய் கேட்கிறவன் பெரிய முட்டாள் அப்படின்னு. அதனால நமக்கு ஏற்படக்கூடிய அனுபவத்தை சந்தோஷமா நாம அனுபவித்து இறைவனும் நாமும் அருளாளர்கள் காட்டிய, குருமார்கள் காட்டிய ஒரு நல்ல ஞான பாதையில பயணித்து இறைவனுடைய பேர் ஆனந்த பெரும் கருணையை எல்லாரும் பெற்று மகிழணும் அப்படின்னு உங்கள் அனைவருக்கும் அன்போடு அறிய தருகிறேன். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேச மங்கையர்க்கரசி. நன்றி, வணக்கம்.